வடகம்னு வீட்டில் ஒன்று இருந்தால் போதும், சும்மா சும்மா வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்னு தோணிகிட்டே இருக்கும். அது சாப்பாடுக்கு தொட்டுக்கனாலும் சரி, இல்லைன்னா சும்மா வெறும் வயிற்றுலனாலும் சரி, ரெண்டுக்குமே வந்து இந்த வடகம் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாதிரி தான் தோணும். ஆனால் வந்து அது போடுறதுக்கே கிட்டத்தட்ட அரை நாள் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ போட்டிருக்க ஜவ்வரிசி வடகம் ஒரு 6 மந்த் ஆச்சு குறைஞ்சபட்சம் வரும். அண்டு ரொம்ப யூஸ் பண்ணாதப்ப எங்களுக்கு வந்து 1 இயர் கிட்டே வரும். இந்த ஜவ்வரிசி வடகத்துக்கு வந்து ஒரு படி அரிசியை எடுத்து நல்லா களைஞ்சிட்டு அண்ட் 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊறிட்டுருக்கும் போதே வந்து ஜவ்வரிசி காப்படி எடுத்து அதை வந்து நல்லா ஊற வைக்கணும். நான் வந்து மாவு ஜவ்வரிசி வந்து எடுத்திருந்தேன். அரிசியும் ஜவ்வரிசியும் நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை வந்து கிரைண்டரில் அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறம் மிக்சியில் வந்து 1/4 கிலோ பச்சை மிளகாயை அரைச்சி அதை வந்து இதை கூட ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் வந்து நான் ஆட் பண்ணியிருந்தேன், பட்டை மிளகா ஆட் பண்ணல. அண்ட் பச்சை மிளகா வந்து காரம் சுள்ளுன்னு இருக்கும். ஸோ வந்து இதுவே வந்து போதுமான காரம் தான். 1/4 கிலோ வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அண்ட் இதை ஃபுல்லாக நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிட்டோம். நல்லா ஒரு களி பதத்தில் வந்து வரும் இது. உப்பு தேவையான அளவு வந்து அரிசியை அரைக்கும் போதே நம்ம போட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அண்டு இதை வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கும்போது கீழே வந்து சம்டைம்ஸ் அடி பிடிக்கும். ஸோ வந்து அடி பிடிக்காத மாதிரி நல்லா வந்து கிண்டி விடணும். கிண்டி விடுறதா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அண்ட் இது போட்டு வச்சிட்டோம்னா நம்ம ஒரு 6 மந்த் குறைஞ்சது வந்து வரும். அண்டு இது நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து வந்து வரும். வடகத்தை புளியவே கிட்டத்தட்ட 1 hour கிட்ட ஆயிடுச்சு. காலையில் 5 மணிக்கிட்ட வந்தோம் மாடிக்கு. அண்ட் போகும்போது 6 மணி. பிள்ளைங்க வந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சீக்கிரம் வந்து புளியணும்னு சொல்லிட்டு வெள்ளனா வந்து வந்தாச்சு. அண்டு இந்த ஜவ்வரிசி வடகம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப பக்குவமாகவே ஸ்டோர் பண்ணி வச்சா தான் வந்து அது வந்து 6 மந்த்து 7 மந்த்து கிட்ட வரும். கீழே போட்டுட்டு சாயந்தரம் வந்து வடகம் பார்க்குறோம், நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் போட்டு எடுத்தாச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.